இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பதினேழாவது நூற்றாண்டில் இங்கிலாந்தில் உள்ள கிட்டர்மின்ஸ்டர் என்ற பட்டணம் விபச்சாரத்தாலும் குடிவெறியாலும் மற்றும் எல்லா கீழ்த்தரமான பாவங்களாலும் நிறைந்து காணப்பட்டது. அவ்வேளையில் ரிச்சர்ட் பாக்ஸ்டர் என்ற போதகர் அங்கே ஊழியம் செய்யும்படி நியமிக்கப்பட்டார். இந்த பாவிகள் மத்தியில் நான் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து சோர்வடைவதற்கு பதிலாக தேவ வல்லமையோடு பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். ஒவ்வொரு முறையும் பிரசங்கிக்க எழுந்து நிற்கும் போது எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் இவர்கள் கேட்கும் கடைசி பிரசங்கம் இதுவாக இருக்கக்கூடும் என்ற எண்ணத்தோடு வல்லமையாக பிரசங்கம் செய்தார். வீடுகளை தொடர்ந்து சந்தித்து சத்தியத்தை போதித்தார். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சபையில் உள்ள குழந்தைகளுக்கும் வாலிபர்களுக்கும் வேத பாடம் கற்றுக் கொடுத்தார். இந்த ஒரே மனிதருடைய ஊழியத்தால் அந்த பட்டணமே சீர்திருத்தம் அடைந்தது. எல்லா குடும்பங்களும் தேவனை மகிமைப்படுத்தும் வாழ்க்கை வாழ ஆரம்பித்தனர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சமூகம் கெட்டுப் போய்விட்டது. எங்கு பார்த்தாலும் பொய், பித்தலாட்டம், ஏமாற்று என்று காணப்படுகிறது. இந்த நிலையில் நான் மட்டும் உண்மையாக சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் என்ன பயன் ஏற்பட போகிறது என்று அநேகர் அங்கலாய்ப்பதை கேட்டிருக்கிறோம். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி நடக்கிற ஒரே மனிதன் இருந்தாலும் அவனால் சமூகத்தில் பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வர முடியும். நான் மட்டும் மீதியாயிருக்கிறேன் என்று அங்கலாய்த்த எலியா இஸ்ரவேலிலே பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். இதோ நிற்கிறேன் தேவனே, என்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது என்று சபை அதிகாரிகளுக்கு முன்னால் தனிமைப்படுத்தப்பட்டது போல உணர்ந்த மார்ட்டின் லூத்தர் சத்தியத்திற்காய் துணிந்து நின்று பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, மாரத்தான் ஓட்டத்தில் ஓர் வீரன் ஓடிக்கொண்டிருந்தான். ஓட்டத்தின் பாதியில் கல் தடுக்கி கீழே விழுந்து விட்டான், காயமடைந்தான். உடனே அவனது பயிற்சியாளர் மிகவும் வேகமாக செயல்பட்டு அவனது காயங்களை கட்டி அவனை மிகவும் உற்சாகப்படுத்தி, உன்னால் முடியும், நீ தொடர்ந்து ஓடு என கூறினார். அவனும் காயங்களை மறந்து ஓடி முடிவில் பரிசையும் பெற்றான். ஊழிய பாதையில் சோர்ந்து போகாதீர்கள். நம் உன்னத தேவன் காயம் கட்டுகிறவர். பவுலின் பலவீன நேரத்தில் என் கிருபை உனக்கு போதும் என பலப்படுத்தியவர்.
போதும் கர்த்தாவே என துவண்டு போன எலியா தீர்க்கதரிசியை அப்பமும் தண்ணீரும் கொடுத்து நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் எனச் சொல்லி உற்சாகப்படுத்தியவர். ஆம், நமது ஊழிய எல்லை உலகின் கடையாந்திரங்கள் வரை உண்டு. இந்த உலகத்தில் பிறக்கும் கடைசி மனிதனுக்கும் இயேசு கிறிஸ்துவை சொல்லும் வரை நமது ஓட்டம் தொடரட்டும். கர்த்தரிலும் அவர் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களால் இயன்றதை ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவுக்காக செய்யக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, சோர்வு அடையாத படிக்கு என் தேவன் அப்பா ஒவ்வொரு ஊழியர்களையும் ஆண்டவரே உற்சாகப்படுத்துவீராக ராஜா. வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவீராக ராஜா. ஆத்தும அறுவடையை நீர் கொடுப்பீராக தகப்பனே. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.